trisha அவர்களோட இவரை சேர்த்து வச்சு பேசி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட கொச்சப்படுத்துற மாதிரி, அதனால இவர் வந்து ஃபீல்டுக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி தானே சார் பார்க்கப்படுது.
வரத்தமாக செய்ய. அவர் 50 வயசு, இந்த அம்மா 42 வயசு. இன்கம் டேக்ஸ் போய் trisha வீட்டில் ரைடு பண்ணுறான். 1 கோடி ரூபாய்க்கு ஒரு NECKLACE இருக்குது. ஏம்மா ரசீதை கூட எங்க vijay வாங்கி கொடுத்தாருங்க. 27 வருஷம் ஆச்சு எம்ஜிஆருக்கே முதலமைச்சர் நாற்காலிக்கு போகிறதுக்கு. இவர் எம்ஜிஆரை விட பெரிய ஹீரோவா? எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் பிரபாகர ஈழத்துடைய அதிபர். ஜெயலலிதா எம்ஜிஆருடைய சின்ன வீடு முதலமைச்சர், சின்ன வீட்டுக்கு எடுபடி பார்த்த ஓபிஎஸ் முதலமைச்சர். நாளைய முதல்வரே, ஏன் இன்னைக்கு முதல்வர் இல்லையா? அவர் படத்தை எடுத்தால் முதல்வர் அன்னைக்கே ஆயிடலாமே. அப்போது ரஜினி ஏமாத்துறார், கமல் ஏமாத்துறார்.
கமல் ஏமாத்தல சார், அவருக்கு ஓட்டு, கமல் அவர் ஏமாத்தல, அவருக்கு ஓட்டு விழல.
ஏமாத்துறனால இவனை ஓட்டு போடலை. அவர்
அவரது கூட இப்போ இந்தியன் 2 படம் வருது சார்.
இந்தியன் 4 வரட்டும், அதோடு வச்சுக்கிட்டோம், இந்த பக்கம் வரக்கூடாது. எங்க உனக்கு நான் தலைமை தாங்கிறேன்,
அரசு
1 கோடி ரூபா நக்கல்சி வச்சிருக்கேன், இவன் பொண்டாட்டியை காணும், அவன் பொண்டாட்டியை காணும், சில்ல போனால் இதாண்டா கதை. இமான் பொண்டாட்டிய என்னடா இருக்கானா சிவகாசியை தள்ளிட்டு போயிட்டாங்கிறான். படம் ரிலீஸ் ஆகும்போது நசுங்கி செத்து போனவன் 25 பேர் இருப்பான். குஷ்புக்கு கோயில் கட்டுறவன், சிலுக்கு கடிச்சிட்டு ஆப்பிளை வச்சா ஏலம் விடுறவன், எம்ஜிஆர் படத்தை பிச்சு படுக்க போட்டு அது மேலே படுத்த பெண்கள். vijay அரசியல் என்பது நீங்கள் எங்கே வச்சுக்கணும்? trisha வீட்டில் வச்சுக்கணும், keethi suresh வீட்டில் வச்சுக்கணும். புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் முதலமைச்சராக கூட ஆயிடலாம். vijay தமிழ்நாட்டில் கவுன்சிலராக கூட ஆக முடியாது. லண்டனில் திருமணம் செய்த சங்கீதாவின் கணவரை இந்த நேபாளி என்ன சொன்னால், சோடுதாவ் சோடுதாவ், அந்த பக்கம் போயா ஓரமன் இல்லையா? எத்தனை முதலமைச்சர் வேட்பாளரை இந்த தமிழகம் சந்திக்கும்? தமிழகமே தாங்காது. லியோ படமே கோட்டு படம் ரெண்டுமே பெருசாக ஓடலை.
சார், கோட் இன்னும் ரிலீஸே ஆகலை சார்.
இல்லை நீங்கள் ஓடாதுமா. லியோ என்ன ரிசல்ட்டு? சங்கீதாவுடைய மகன் சினிமா இயக்குனர் ஆவதற்கு இன்னொரு இலங்கை தமிழன், உலகத்தில் தேடப்படுகிற மாபெரும் குற்றவாளி சுபாஸ்கரன் வச்சு அந்த அம்மா மகனை டைரக்டர் ஆக்குது.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட tamilla pandiyan sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றதுன்றது வந்து ஒரு தீர்மானமான ஒன்றா தான் இப்போ நம்ம எல்லாருமே பார்க்குறோம், பார்த்துட்டு இருக்கோம் சார். அதுக்கான முன்னெடுப்பாக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதற்கான விமர்சனங்கள் எல்லார்கிட்டேருந்தும் வரதான் செய்யும். அதுக்காக அவர் வந்து வரமாட்டாரு, இல்லை அவருக்கான அந்த ஐடியா இல்லை அப்படின்றது வந்து தெரியல சார். நீங்க ரஜினி அவர்களோட கம்பேர் பண்ணி நீங்க vijay அப்படி பேசுறீங்க. ஆனா நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியலாம். ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து இது எப்படி சார் வந்து புரியும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைம்மா, இப்போது அடுத்து ஒரு படத்துக்கு 500 கோடி ரூபா பட்ஜெட். அந்த படம் கண்டிப்பாக அந்த படத்துக்கான முதல் கட்ட வேலை, பெயர் வைக்காத அந்த படத்துக்கான முதல் கட்ட வேலை தொடங்கி அது நடந்துகிட்ருக்கு. அதற்கான ஒரு பப்ளிசிட்டி தான் இது. இது அரசியலுக்கான முன்னோட்டம் அல்ல.
சார் அவருக்கு இனிமே தான் பப்ளிசிட்டி வேணுமா சார்?
பப்ளிசிட்டி
அவருக்கு இனிமே தான் பப்ளிசிட்டி வேணுமா?
இல்லை. அவர் என்ன எம்ஜிஆரா? இல்லை சொல்லுங்கள். எம்ஜிஆர் அல்ல, ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். கருப்பு எம்ஜிஆர், சின்ன எம்ஜிஆர், சிகப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர்னு எல்லாம் எம்ஜிஆரை வேறு சொல்லிக் கொள்ளுகிற ஆட்கள்னால அரசியலில் நிற்க முடியல. vijay ஏறக்குறைய ஒரு குறைந்தபட்ச ஒரு சினிமா நடிகன், அவ்வளோதான். ஜெயலலிதாவை நீங்கள் உயிரோடு இருந்திருந்தால் vijay கோடம்பாக்கத்தை விட்டு சாலிகிராமே வந்திருக்க முடியாது. ஒரு படம் எடுத்தார், தலைவான்னு ஒரு படம். தலைமை தாங்க நேரம் வந்து விட்டது, டைம் டு லீட்ஸ். அந்த படம் வெளியிடுவதற்கு vijay பட்ட பாடு என்னன்னு விஜயுடைய வம்சத்துக்கே தெரியும். அப்பாவுக்கு தெரியும், விஜய்க்கு தெரியும், அந்த தயாரிப்பாளருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தை வெளியிடுவதற்கு கொடநாட்டில் போய் காத்து கிடந்தார். ஜெயலலிதாட்ட இப்போ ஜெயலலிதா பார்க்கணுன்னு விரும்புகிறாரு.
இவரு ம்
ஆமாம், அந்த அம்மா கொடநாட்டுக்கு வர சொல்லிடுச்சு. கொடநாட்டுக்கு போகிறாரு.
ம்
கொடநாட்டுக்கு போன பிறகு கொடநாட்டில் இந்த மாபெரும் வீரனை அடுத்த முதலமைச்சர் நாற்காலியை ரிசர்வேஷன் பண்ணியிருக்காருல, அதாவது ரயிலில் தற்கால ரிசர்வேஷன் பண்ணுவோம்ல, 2 டயர் 3 டயர் ரிசர்வேஷன் பண்ணுற மாதிரி தமிழருடைய முட்டாள்தனத்தை ரிசர்வேஷன் பண்ணி வச்சிருக்கிற இந்த அமுல் டப்பா பேபி மூஞ்சி கேரவன் பேபி vijay நீங்கள் எங்கே போகிறாரு?
கொடநாடு போகிறார். விமானத்தில் ஏறி இறங்கி கோயமுத்தூர் போய் கோயமுத்தூர்லேருந்து ஆடி கார் அணிவகுக்க கொடநாடு போயிட்டார். மேட்டுப்பாளையத்திலேருந்து கோத்தகிரி வழியே கொடநாடு போயிட்டார். கொடநாடு போனால் நீங்கள் அந்த அம்மா சந்திக்க விரும்பவில்லை. இந்த வீரனை அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திக்க விரும்பல அந்த அம்மா.
அப்பாயின்மெண்ட் கொடுத்தோம்.
இவர் தான் டைம் டு லீட்ஸ், தலைமை தாங்க நேரம் வந்து விட்டது. அப்போ இந்த அம்மா என்ன வீட்டுக்கு போகிறதா? இந்த அம்மா எங்கே போகிறது? ஹைதராபாத்துக்கு போகிறதா? அப்போது நீ தலைமை தாங்க போகிறியா? இப்படி ஒரு சிதம்பரம் சொன்னார், உள்துறை அமைச்சர், ஃபைனான்ஸ் மினிஸ்டர், செட்டிநாட்டு அரசர் கமலஹாசன் சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த வேட்டி கட்டிய தமிழன் தான் நாட்டை ஆள வேண்டும் சொன்னார் கமலஹாசன் விஸ்வரூபம் படத்தினுடைய கேசட் வெளியீட்டு விழாவில்.
ம்
சொன்ன பிறகு நீ வேட்டி கட்டின அவர் இப்போ தமிழ்நாட்டை ஆளணும்னா சேலை கட்டிய நான் ஆந்திராக்க போக முடியும்? கமலருடைய விஸ்வரூப படம் திரையிடப்பட முடியாமல மறிக்கப்பட்டது.
ம் அவர் இந்தியா விட்டு போறேன்னு கூட சொன்னார்
போயிருக்கலாம், நாடு உருப்பிட்டு இருக்கும். அப்போது ஒரு ஜெயலலிதாவுக்காக கமலஹாசன் நாட்டை விட்டே வெளியேறுகிற நிலைமை ஏற்படுத்தியவர் ஜெயலலிதா. இப்போ அடுத்து சின்ன கமலஹாசன் விஜய் என்ன நடந்ததுன்னா, அங்கே போகிறாரு, கொடநாட்டில் போய் தனியாக நிற்கிறார்.
சார்.
அப்போது இந்த கொடநாடு வழக்கில் கொல்லப்பட்ட ஓம் பகதூர்னு ஒரு குர்கா காவலாளி, அவனுக்கு தமிழ் தெரியாது, விஜயும் தெரியாது. அவன் செக் போஸ்ட் அந்த கேட்டை கார் போகும்போது தூக்கி விடுவான். கார் போன பிறகு இழுத்து கயத்தில் கட்டிடுவான்.
ம்
அவனுக்கு ஒரு 20,000 ரூபா சம்பளம், டெய்லி 4 சப்பாத்தி அவனுக்கு சாப்பாடு. அவன் எதிர்பார்த்து சொன்னா, விஜய சோடுதாவ் சோடுதாவ், அந்த பக்கம் போயா, வழியில் நிற்காத. யார? 500 கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணுகிற, 150 கோடி சம்பளம் வாங்குகிற, லண்டனில் திருமணம் செய்த சங்கீதாவின் கணவரை இந்த நேபாளி என்ன சொன்னால், சோடுதாவ் சோடுதாவ், அந்த பக்கம் போயா, ஓரமான இல்லையா? இதுதான் நிலைமை. இந்த வீரன் என்ன மாபெரும் வீரன் நெப்போலியன் அலெக்சாண்டர் என்ன பண்ணியிருப்பார்? அங்கேயே பஞ்சாயத்தை வச்சு மீடியாவுக்களை வர சொல்லியிருந்தா ஒட்டுமொத்த மீடியாவும் போயிருப்பான். எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு என்னை அந்த அம்மா கொடநாட்டில் என்னை அந்த அம்மா அவமதிக்குது, இன்சல்ட் பண்ணுது. நான் ஒரு தமிழ்நாட்டினுடைய எதிர்கால முதலமைச்சர், நம்பிக்கை நட்சத்திரம் நான் தான். ரஜினி இல்லை, கமல் இல்லை, யாரும் இல்லை, நான் தான் அடுத்த முதலமைச்சர், ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கேன் இப்படின்னு சொல்கிறதான அந்த வீரன். ஒன்றும் சொல்லலை, யாருக்கும் தெரியாமல் போன காரில் ஏறி அதே பிளைட்டை பிடிச்சி மீனம்பாக்கம் வந்துட்டார். இவராமா தமிழ்நாட்டை ஆள போகிறாரு, 234 தொகுதிகளை வேட்பாளரை போட போகிறாரு.
போட்டிருக்காரு, ஆல்ரெடி போட்டாச்சு.
விஷாலும் போட்டார், கார்த்தின்னு ஒரு நடிகர் மதுரை விமான நிலையத்தில் இறங்கி ரூமில் போய் படுத்தாருன்னா 3 நாள் கழிச்சு தான் எந்திரிப்பார். 3 நாளுக்கு ஏறக்குறைய 72 மணி நேரம் கழிச்சா முழிச்சா பார்ப்பார். அதனால் மதுரையில் போய் லாட்ஜில் ரூம் கேட்டவன ரூமே தரமாட்டான். உசுரோடு இருக்காரா இல்லை இல்லையான்னு தெரியாமல் 3 நாள் தாழ்பாலை போட்டு தூங்குற கார்த்திகேயனும் முதலமைச்சர் வேட்பாளர், கருணாசும் முதலமைச்சர் வேட்பாளர், கமலஹாசனும் முதலமைச்சர் வேட்பாளர். எத்தனை முதலமைச்சர் வேட்பாளரை இந்த தமிழகம் சந்திக்கும்? தமிழகமே தாங்காது. இவரை பொறுத்த வரைக்கும் அடுத்த படம் எவனும் பார்க்க மாட்டான். லியோ படமே கோட்டு படம் ரெண்டுமே பெருசாக ஓடலை.
சார், கோட் இன்னும் ரிலீஸே ஆகல சார்.
இல்லை நீங்கள் ஓடாதுமா. லியோ என்ன ரிசல்ட்டு? லோகேஷ் கனகராஜ் அவரும் படம் எடுக்க வரை ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. இதுதான் உண்மை. இப்போ கோட்டு படம் கேசட் ரிலீஸ் ஆகட்டும், ப்ரொமோவாகட்டும், சர்ச்சையில் ஓடிட்டுருக்கு. ஆக அடுத்த படத்தில் ஒரு 500 கோடி எப்படியா பணம் பண்ணிடணும், 150 கோடி சம்பளம் வாங்கிடணும். சங்கீதா என்ன பண்ணுச்சு? இலங்கை தமிழச்சி நம்ம சகோதரி கிடைச்சதை பூரா மொத்தமாக அவருடைய சகோதரனும் அவங்க அப்பாவும் 2 குழந்தைகளை பாதுகாக்கணும். இந்த ஆள் சினிமாவில் போய் சம்பாதிச்சதை அரசியலில் விட்டுருவான். அதனால் ஒரு பைசா தர மாட்டேங்குது. ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை இல்லை. சங்கீதாவுடைய மகன் சினிமா இயக்குனர் ஆவதற்கு இன்னொரு இலங்கை தமிழன், உலகத்தில் தேடப்படுகிற மாபெரும் குற்றவாளி சுபாஸ்கரன் வச்சு அந்த அம்மா மகனை டைரக்டர் ஆக்குது. இதுதான் நிலைமை. அந்த திரைப்பட பூஜைக்கு கூட மகன் ஆரம்பிக்கிற அப்பன் போல
சார், இது நீங்க அரசியல் ரீதியா சொல்றீங்க, ஆனா வேற மாதிரி தானே சார் பேசப்படுது. trisha அவர்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ வந்து இன்னுமே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட தப்பா அரசியல் ரீதியா இவரை அமுக்கணும், இவரை வந்து வரக்கூடாதுன்றதுக்காக trisha அவர்களோட இவரை சேர்த்து வச்சு பேசி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட கொச்சப்படுத்துற மாதிரி, அதனால இவர் வந்து ஃபீல்டுக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி தானே சார் பார்க்கப்படுது.
வரத்தமாக செய்ய. அவர் 50 வயசு, இந்த அம்மா 42 வயசு. 50 42க்கு கனெக்ஷன் வரத்தான் செய்யும். இன்கம் டேக்ஸ் போய் trisha வீட்டில் ரைடு பண்ணுறான். 1 கோடி ரூபாய்க்கு ஒரு NECKLACE இருக்குது. ஏம்மா ரசீதை கூட எங்க vijay வாங்கி கொடுத்தாருங்க. அப்போது சங்கீதா என்ன பண்ணோம்? எனக்கு வாங்கி தர மாட்டேங்கிறான், கவரிங் நாங்கள் கூட வாங்கி தர மாட்டேங்கிறான். 1 கோடி ரூபாய்க்கு trishaவுக்கு NECKLACE இருக்குது, இன்கம் டேக்ஸ் சொல்கிறான். இந்த பஞ்சாயத்தெல்லாம் வருது. அப்போது vijayயை பொறுத்தவரை அரசியல் என்பது ஒரு 25 ஆண்டு காலம் குறைந்தபட்சம் போராட்டம் நடத்திய எம்ஜிஆர் தான் முதலமைச்சரானார். 1949 ஆரம்பித்தது திமுக. 49லேருந்து 67 அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கு முழு காரணம் எம்ஜிஆர் தான். 50 17 18 வருஷம் ஆச்சு. எம்ஜிஆர் ஆரம்பிக்கிறதுக்கு 67லேருந்து 77, மறுபடி 10 வருஷம். ஆக 27 வருஷம் ஆச்சு எம்ஜிஆருக்கே முதலமைச்சர் நாற்காலிக்கு போகிறக்கு. இவர் எம்ஜிஆரை விட பெரிய ஹீரோவா? எம்ஜிஆரை கற்பனையே பண்ண முடியாது.
ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் இருக்க முடியாது. ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் இருக்க முடியாது.
இல்லை, எல்லாம் அப்படி தானே சொல்கிறாங்க. ஒரு படத்தில் ஹிட் ஆயிடுச்சுன்னா நேர முதலமைச்சர் நாற்காலி. நீலாங்கரை டு கோட்டை, கொட்டிவாக்கம் டு கோட்டை, எத்தனை பேரையா காத்திருக்கீங்க முதலமைச்சர் நாற்காலிக்கு? அப்போது விஜய்க்கு நாளைய முதல்வரே, ஏன் இன்னைக்கு முதல்வர் இல்லையா? அவர் படத்தை எடுத்தால் முதல்வர் அன்றைக்கே ஆயிடலாமே. அப்போது தமிழக மக்கள் இளிச்ச வாயர்களோ ஏமாளிகளோ அல்ல. 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுற ஆளும் இருக்கான். ஆனால் 30% ஒரு ஓட்டே போடாமல் உங்களை உன்னிப்பாக பார்த்து கொண்டு இருக்கான். இனி எந்த காலத்தில் எந்த சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்துடக்கூடாது. சினிமாக்காரன் கோடம்பாக்கம் கழிசடைகள் இனிமே எம்ஜிஆர் நீங்கள் ஒரு அதிபரை உருவாக்குற வாய்ப்பை பெற்றவர். எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் பிரபாகர ஈழத்துடைய அதிபர், அண்ணா முதலமைச்சர் எம்ஜிஆர் தான். கருணாநிதியை சத்யா ஸ்டுடியோவில் போய் கருணாநிதி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. எங்கே பள்ளம் தோண்டி பள்ளத்துக்குள்ள போய் உட்காந்து பேசினார் கருணாநிதி. அதனால தான் அவர் முதலமைச்சர். ஜெயலலிதா எம்ஜிஆருடைய சின்ன வீடு முதலமைச்சர். சின்ன வீட்டுக்கு எடுபடி பார்த்த ஓபிஎஸ் முதலமைச்சர். ஓபிஎஸ்க்கு கூட இருந்த ஓபிஎஸ் முதலமைச்சராக உட்கார்ந்துருக்கும் போது எடப்பாடி குனிஞ்சிட்டு இருந்து போட்டாவில் நான் பார்த்துருக்கேன். அவர் முதலமைச்சர். இதெல்லாம் மூலகாரணம் எம்ஜிஆர் தான். அப்போது எம்ஜிஆரை போல vijay எந்த காலத்திலையும் ஆக முடியாது. காரணம், எம்ஜிஆரை பொறுத்தவரை எம்ஜிஆர் இந்த மக்கள்கிட்ட நடிக்கலை, சினிமாவில் மட்டும் நடித்தார். இந்த மக்கள்கிட்ட அந்த ஆள் இயற்கையாகவே நடிக்கலை. அதனால் மக்கள் எம்ஜிஆர் உயிரோடு இருந்த பிறகும் எம்ஜிஆர் மறைந்த பிறகும் அந்த எம்ஜிஆர் சேரி தலைவனாக மாறிவிட்டான். எம்ஜிஆருடைய நினைவு நாளில் சேரி மக்கள் சூடஞ்சாம்பிராணி ஊதுபத்தியை போட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மைக்கை போட்டுட்டு எம்ஜிஆர் பாட்டு போடுறான். ஏன்? அதிகாரத்தை சேரியில் கொண்டு சேர்த்த தலைவன் எம்ஜிஆர். ஒன்றியம், நகரம், வட்டம், மாவட்டம்னு எல்லா காலரை தூக்கி விட்டு நடந்து போன இயக்கம் அதிமுக. காங்கிரஸ் ஒரு பண்ணையார் கட்சி, திமுக ஒரு மினி பண்ணையார் கட்சி. அதிமுக தான் அடித்தட்டில் குப்பை சுப்பை ரிக்ஷா ஓட்டுறவன், மூட்டை தூக்குற, வண்டி இழுக்கிறவன் பூரா அரசியல் அதிகாரத்துக்கு காங்கிரஸ் எதிர்த்து திமுக எதிர்த்து கொண்டு போய் உச்சத்தில் உட்கார வச்சவன் எம்ஜிஆர். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கான். மறைந்து அந்த ஆள் வாழ்கிறார். ஈழத்துக்கு அந்த ஆள் செய்திருக்கிற உதவி கோடிகளில் கோடிகளில். இன்னைக்கு இப்போ எத்தனை கோடி கொடுக்க போகிறான்னு இப்போ லிஸ்ட்டு வரப்போகுது. vijay எத்தனை கோடி இந்த மக்களுக்கு கொடுக்க போகிறாரு?
கள்ளக்குறிச்சியில் மறைந்த அந்த குடும்பத்திலே மாணவன் இருக்கான். அந்த மாணவனுக்கு எத்தனை கோடி, எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரம் உதவி போக போகிறது என்பதெல்லாம் இனி ஏமாற்ற முடியாது. vijay இனிமேல் அரசியல் செய்யணும்னா இந்த தமிழர்களை ஏமாத்தாம, ரஜினி ஏமாத்துறார், கமல் ஏமாத்துறார்.
கமல் ஏமாத்தல சார், அவருக்கு ஓட்டு, கமல் அவர் ஏமாத்தல, அவருக்கு ஓட்டு விழல.
ஏமாத்துறதுனால இவனை ஓட்டு போடலை, ஏமாற்றாதனால ஓட்டு போடலை. அவர்
அவரது கூட இப்ப இந்தியன் 2 படம் வருது சார்.
இந்தியன் 4 வரட்டும், அதோடு வச்சுக்கிட்டோம், இந்த பக்கம் வரக்கூடாது. எங்க உனக்கு நான் தலைமை தாங்கிறேன், உனக்கு நான் முதலமைச்சராகிறேன்.
அரசியல் பக்கம் வரக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது.
சினிமாக்கார கோடம்பாக்க கலிசடை, அவன் அரசியல் அல்ல. அரசியல் கக்கனுக்கானது, காமராஜுக்கானது, பெரியாருக்கானது, ரெட்டமலை சீனிவாசனுக்கானது, அயோத்தியதாச பண்டிதருக்கானது. அவர்கள் தான் அரசியலை, அந்த தலைவன் வழிகாட்டுகிற அரசியல் தான் அரசியல். அம்பேத்கருக்கானது அரசியல். சாகிற வரை சமரசம் இல்லாமல் வாழ்ந்த இந்த மாமனிதர்களுக்கானது தான் அரசியலை தவிர கோடம்பாக்க கடிசடை, 1 கோடி ரூபா நக்கல்சி வச்சிருக்கேன், இவன் பொண்டாட்டியை காணும், அவன் பொண்டாட்டியை காணும், சில்ல போனால் இதாண்டா கதை. பல டைவர்ஸ் ஆகி போச்சு, என்னடா காணோம், இவன் அவனை தள்ளிட்டு இமான் பொண்டாட்டிய என்னடா காணானா சிவகாசியை தள்ளிட்டு போயிட்டாங்கிறான். ஏன்டா இதாடா அரசியல்?
அவங்களாம் அரசியலுக்கு வரேன்னு சொல்லல, அவங்களாம் அரசியலுக்கு வரேன்னு சொல்லல.
வரவே கூடாது. கோடம்பாக்கம் என்பது கழிசடை கூடாரது. இது கேரளாவில் 500 படம் நடித்த பிரேம் நசீர் சினிமாவுக்கு வர்றேன்னு அறிவித்தான். அறிவித்த பிறகு அந்த படித்த மலையாளி, சிகப்பு மலையாளி, கம்யூனிசத்தால் பாதிக்கப்பட்ட மலையாளி செருப்பை தூக்கி வீசிட்டு போனான். எங்கே? பிரேம் நசீர் வீட்டில். அதுக்கு பின்னாடி இப்போ சுரேஷ் கோபி தான் பிஜேபியில் வந்திருக்கான். எந்த நடிகனுக்கும் இங்கே மலையாளி பால் அபிஷேகம் பண்ண மாட்டான், கட் அவுட்டு வைக்க மாட்டான், சூடா சாம்பிராணி பூசை பண்ண மாட்டான். முட்டாள் தமிழன் தான் சினிமா தேட்டர்லேயே படுத்து கிடப்பான். காலை 10 மணி ஷோக்கு ராத்திரி சினிமா தேட்டரில் படுத்து கிடந்த பல பேர் எனக்கு தெரியும். நசுக்கி செத்து போனவன் எனக்கு தெரியும். இப்போ தான் ஆன்லைனில் புக் பண்ணுறான். முதல்ல ஒரு ஆள் தான் போகலாம், இதில் 100 மீட்ரு போகணும், திருப்பி 100 மீட்ரு வரணும், இதில் மேலே ஒருத்தன் குதிப்பான். இந்த சினிமா பார்க்கறது, இந்த கழிச்சடைகளை பார்க்கறது. செத்து போனவன் நீங்கள் பழைய ஒரு 30-40 வருஷ தினத்தந்தி எடுத்து பாருங்கள், படம் ரிலீஸ் ஆகும்போது நசுங்கி செத்து போனவன் 25 பேர் இருப்பான். குஷ்புக்கு கோயில் கட்டுறவன், சிலுக்கு கடிச்சிட்டு ஆப்பிளை வச்சா ஏலம் விடுறவன், எம்ஜிஆர் படத்தை பிச்சு படுக்க போட்டு அது மேலே படுத்த பெண்கள், இந்த கேவலமெல்லாம் எங்கே? தமிழ்நாட்டில் தான். vijay அரசியல் என்பது நீங்கள் எங்கே வச்சுக்கணும்? trisha வீட்டில் வச்சுக்கணும், keethi suresh வீட்டில் வச்சுக்கணும். பொதுவெளியில் vijayக்கு அரசியல் என்பது நீங்கள் ஒரு புனிதனுக்கானது இல்லைன்னா நீ புனிதனாக மாறணும், அதுதான் அரசியல் என்பது. நீங்கள் அந்த ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னாருக்கும் 10 மைல் தான். 25 வயது இளைஞன் 50,000 பேர் வெடித்து சதறி இருக்கான். அதுதான் அரசியல், மண்ணுக்கான அரசியல். அரசியல் என்பது கேரவன் வேனில் பண்ணுவ அரசியல். இப்போ தமிழனுக்கு என்ன தேவை? தமிழனுக்கு உணர்ச்சி பூர்வமாக தேடுறான். எங்கடா கக்கா, எங்கடா அம்பேத்கர், எங்க ரெட்டமலை சீனிவாசன் எங்கேன்னு தேடுறான். இதுதான் அரசியல். இதுக்கான தலைவனைத்தான் இப்போ உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. அரசியல் என்பது மனிதன் ஒரு அரசியல் விலங்கு. இவனை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் தான் அரசியல். உலகம் முழுக்க மார்க்ஸ், ஏங்கல்ஸு எதை நினைத்தானோ அதை ஸ்டாலினோ மாசே துங்கும் ஃபெடல் காஸ்ட்ரோவும் இந்த சமூகத்துக்கு சொல்லியிருக்கான். அதுதான் அரசியல். அரசியல் என்பது பொழுது போகாமல் 50 வயசில் அம்பேத்கர் புக்கு, பெரியார் புக்கு, இவர்கள் புக்கெல்லாம் நான் வாங்கி தலைமாட்டில் வச்சுருக்கேன். எதுக்கு? தூங்குறதுக்கு. 50 வயசில் vijay சொல்கிறார். இது வல்ல அரசியல். நீங்கள் 50 வயசில் 24 வயசில் நீங்கள் அதிபரான லிபியா கடாஃபி இருக்கான். உலக வரலாற்றில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் உலக தத்துவத்தை பூரா சொல்லிட்டு 27 வயசு செத்து போயிட்டான். இந்த அரசியல் தான் தமிழர்களுக்கு இனிமேல் தேவை. தமிழன் அரசியல் விட்டு வெளியேறிட்டான். அரசியல் விட்டு வெளியேறி இப்போ தமிழன் எப்படி இருக்கான்னா, நீங்கள் திரைப்பட கொட்டகையில் வரக்கூடிய அரசியலை தான் பார்த்துட்டு இருக்கான். அதனால் விஜயுடைய அரசியல் கண்டிப்பாக எடுபடாது. அரசியல் என்பது vijay அடுத்த படத்துக்கான புரோமோவாக இது பார்க்கப்படுகிறதே தவிர இது முழுமையான அரசியலுக்கான முன்னோட்டம் அல்ல. புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் முதலமைச்சராக கூட ஆயிடலாம். vijay தமிழ்நாட்டில் கவுன்சிலராக கூட ஆக முடியாது. இதுதான் தமிழர்களுடைய நிலை.
இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த விமர்சனங்கள்லாம் எந்த அளவுக்கு ஏற்கப்படுது, மக்களால் புரிஞ்சிக்க முடியுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.